நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சமுதாய குடும்பம், உறவு, ஒட்டுமொத்த சமுதாயமும் நம்ம ஒரு குடையின் கீழ் வரணும். பல சங்கங்கள் இருக்கட்டு, நீங்க சங்கங்கள் இருக்கிறது இருங்க, அதை நம்ம இல்லைன்னு மறுக்கல. நாளைக்கு அரசியல்னு வரும்போது நாளைக்கு அந்த அரசியல் கட்டத்திலேயாவது நீங்க ஒண்ணு சேருங்க. மாமா மச்சான் எப்படி உரையின் முறை எப்படி நம்ம ஒன்னா இருக்கோமோ, நாடாருங்கிற சங்கம் ஆரம்பிச்சு எதுக்காக? உரையின் முறைக்காக தான் சங்கமே ஆரம்பிச்சது. ஆனா இன்னைக்கு அந்த உரையின் முறையெல்லாம் இன்னைக்கு பிளவுபட்டு நிக்குது. அதை பார்க்கும்போது நம்ம மனசெல்லாம் இன்னைக்கு பதறுது. இது பழைய ஆட்கள்லாம் அந்த ஆரம்பிச்சவங்க எல்லாம் பெரியவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா இன்னைக்கு துடி துடிச்சு செத்துருவாங்க. இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா ஒரு தலைவர் இன்னொரு தலைவர் குறை சொல்றது, புறம் பேசுறது, எதா இருந்தாலும் சம்பந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட நேர்ல பேசுங்க. இது இப்படி இருக்கியா, என்னை பத்தி ஏன் குறை சொல்றீங்க, புறம் சொல்றீங்க, நான் உங்க சமுதாயம் தானே, உங்க பிள்ளை தானே, உங்க தம்பி தானே, நான் வளர்ந்தது பெருமை தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல நீங்க கொண்டு போனீங்கன்னா தான் நம்ம சமுதாய பணி செய்யறதுக்கு ஒரு மரியாதை இருக்கும், நம்ம குடும்பத்துல முதல்ல மரியாதை கிடைக்கும். நீங்க ஒருத்தர் ஒருத்தர் உயர்த்தி பேசுற இடத்துல தாழ்த்தி பேசுனீங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தரை நீங்க எப்படா கவுருவாரு, எப்ப நம்ம அந்த இடத்துக்கு வருவோம் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுன்னா நம்ம சமுதாயமா நீங்க பணி செய்யாதுங்க. தயவுசெய்து தப்பா எடுத்துக்காங்க, சமுதாய பணி செய்யாதுங்க. நீங்க அதுக்கு வேற வேலை எதா இருந்தா பாருங்க. இந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலையில ஒரு தலைவரை இழிவுபடுத்திட்டு எல்லாரும் ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு பாடுபட்டு வந்திருப்பாங்க. சும்மா சாதாரணமா வர முடியாது. ஒருத்தர் நம்ம இந்த இடத்துக்கு வர்றதுக்கு சாதாரணமா ஒருத்தர் வந்து வர முடியாது. பல எதிர்ப்புகள், பல தொல்லைகள், பல பாதிப்புகள் எல்லாத்தையும் கடந்துதான் ஒரு பொறுப்புக்கு வந்திருப்பாங்க. ஒரு ஆளுமைன்னா சாதாரணமா வர முடியாது. நான் யாரையும் பிரிச்சு சொல்ல விரும்பல, எல்லாத்தையும் இணைச்சு சொல்லதான் விரும்புறோம். நான் என்ன சொல்றேன், சமுதாயம்னு ஒரு சங்கம்னு ஒண்ணு இருந்ததுன்னா நம்மளை பிரிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்தா அந்த சங்கத்தை கலைச்சிருங்க. இணைக்கிறதுக்கு ஒரு சங்கமா இருந்தா அந்த சங்கத்தை செயல்படுங்க, செயலாக்குங்க. இதுதான் என்னுடைய எண்ணம், என்னுடைய கோரிக்கை. அதனால தயவு கூர்ந்து இதை எல்லாரும் நீங்க மனித அளவுல உங்ககிட்ட மனிதநேயம் முதல்ல வரணும். அதே மாதிரி இந்த ஆட்டு கொலையை காட்டி காட்டி நம்ம அங்க புதிய சங்கங்கள்லாம் ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கிறத பார்த்தா அந்த ஆட்டு தலை இருக்குல்ல, ஆட்டு தலையை காட்டி காட்டி கடைசியில அந்த ஆடு பின்னாடியே போய் போய் என்ன ஆகும்னா ஆடை கொண்டு கசாப்பு கடையில கொண்டு விட்டுருவான். நம்ம ஆட்கள் அந்த பசியில போய் மாட்டுறாங்க. சில சங்கங்கள் ஒரு மாயை பிம்பம். இணையதளத்தை பார்த்து நெட்டை பார்த்து இன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்றாங்க. ஆனா சிலர் தப்பான விஷயங்களை அதை பாக்குறாங்க. அதை நீங்க மாத்துங்க. அதை மாத்துறதுக்கு உங்களை பக்குவப்படுத்திக்கிடுங்க. நீங்க பழுதடைந்து போய் இருக்கிறீங்க சமுதாயத்துல. முதல்ல நம்ம சமுதாயம் முதல்ல பழுதடைந்து போய் கிடக்கு, அதை பக்குவப்படுத்தி கொண்டாங்க. முதல்ல உங்களே நீங்க தாழ்த்திக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி நீங்க வெளியில வந்து போராட முடியும்? எப்படி அரசியல்வாதிகிட்ட நீங்க நம்ம கோரிக்கை வைக்க முடியும்? எதை வச்சு சொல்றீங்க? சிவந்தி ஐயா ஒரு மாபெரும் அளவுல சமுதாயத்தை ஒண்ணு சேர்க்கறதுக்கு எல்லாம் பாடுபட்டாரு. ராஜ் பேலஸ்ல மிகப்பெரிய அளவுல. அந்த வாய்ப்பு இருக்கும்போது இன்னைக்கு அத்தனை சங்கங்கள், எல்லா அரசியல் அமைப்புகள், நம்ம சமுதாய ரீதியா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தோம். ஆனா அடுத்த நாள் என்னாச்சு? அந்த சமுதாயத்துக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய விடிவு காலம் பிறக்கும்னு நினைச்சோம். அடுத்த நாளே ஒரு 2 சீட்டுக்காக கடைசியில மாற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சா இல்லையா? அப்ப அப்படி ஏன் நம்ம சமுதாயத்தை பலிகேடாக்கணும்? சமுதாயம் கேடயமா இருக்க வேண்டிய இடத்துல பலிகேடையா ஆகணும். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு இழி சொல்லுக்கு ஆளாகிறோம். நம்ம சரித்திரத்தில் நம்ம ஒரு பிழையா இருக்கிறோம். அது யாரா இருந்தாலும் அதை மாறணும். பெரியவங்க தலைவர்கள் நாங்க எதை எதிர்பார்த்து போல, எங்களுக்கு தலைமை சரியா இருக்கணும். எங்க சமுதாயத்தை நீங்க நம்ம எல்லாத்தையும் காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவரா நீங்க வருவீங்கன்னு சொல்லி தான் உங்களை எதிர்பார்த்து ஐயா சிவந்தி ஆதித்தனார் ஐயா ஒரு குடையின் கீழ் கொண்டு வரணும்னு அவ்வளவு முயற்சி எடுத்தாங்க. அந்த சூழ்நிலையிலேயே அவங்க அரசியல் லாபத்தை காட்டு பார்த்தா போனாங்க. சமுதாய லாபத்துக்கு அடையல, சமுதாய லாபம் அடையல. ஒரு 2 சீட்டு எம்எல்ஏ சீட்டு கிடைக்குதுங்கிறக்காக அதை நான் பேரை சொல்ல விரும்பல, அது எல்லாத்துக்கும் தெரியும். நான் அதை நானே இணைச்சி பேசுன்னு சொல்லி பிரிச்சு பேசுற ஒரு சூழ்நிலையை காட்டிக்க வேண்டாம். ஆக இனி யாருனாலும் சரி, அந்த சமுதாயத்துல அந்த தொண்டர்கள் அதை நம்பி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக தான் சமுதாய பணியா நாம களமா இருக்கணுமே தவிர சிலருக்காக சமுதாய களம் இருக்கக்கூடாது. ஆனா இப்ப சில சில சங்கங்கள் சிலருக்காக சமுதாய களத்தை உருவாக்குறாங்க, ஒரு முகவரிக்காக, ஒரு அடையாளத்துக்காக. அப்படி இருக்கக்கூடாது. சமுதாயங்கிறது நம்மளை அர்ப்பணிச்சு நாளைக்கு பெரியவங்க எப்படி உருவாக்குனாங்களோ நாளைக்கு அவங்களுக்கு ஒரு இழிவு வராம, சமுதாயத்துல நாளைக்கு ஒரு பிளவு ஏற்படாம, நாளைக்கு அரசியல்வாதிகள் நம்மளை கூப்பிட்டு பேச மாட்டேங்கிறாங்க, நம்ம ஏன் கோட்டை கதவை தட்டணும்? எந்த வளர்ச்சியில் நம்ம குறையா இருக்கும்? பொருளாதாரத்திலையும் நல்லா உயர்வா இருக்கும், அரசியல் துறையிலையும் நம்ம உயர்வா தான் இருக்கும், எல்லா துறையிலையும். என்னைக்கு ஐயா இணையதளத்துல சிவ நாடார் அவங்க இன்னைக்கு உலக வரிசையில இருக்கிறாங்க. அவங்க மகா ரோஷினி நாடார். அப்படி ஒவ்வொரு மகளிருக்கெல்லாம் இன்னைக்கு உணர்வுகள் தட்டி எழுப்பக்கூடிய ஒரு ஆற்றலான ஒரு மாபெரும் தொழில் வளத்திலே இன்னைக்கு மிகப்பெரிய இருக்கிறாங்க. ஆனா அவங்கள யார் நினைக்கிறா? நம்ம மக்கள், நம்ம பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு அது உணர்வு பூர்வமா யாரு எழுச்சி பூர்வமா யாரு நினைக்கிறா? அதெல்லாம் ஒரு பேட்டியில கூட அவங்க ரோஷினி நாடார் கேட்கறாங்க, ரோஷினியாவை கேட்கறாங்க ஒரு பத்திரிகையில. அப்போ அவங்க சொல்றாங்க, நீங்க நாடாருன்னு சொல்றீங்களா, ரோஷினி நாடாருங்கிறீங்களா, எதுக்குன்னு கேட்கறாங்க. இல்ல, எங்க சமுதாயத்துக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு, ஒரு அடையாளமும் இருக்கு. அதே மாதிரி எங்களுக்குன்னு ஒரு குல வழிபாடு இருக்கு, எங்களுக்குன்னு தொழில் இருக்கு, குல தொழில் ஒண்ணு இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு சமூக பண்பாடு இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு ஊர் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் எங்களுடைய பாரம்பரியத்தினுடைய அடையாளம் தான் நான் இந்த நாடாருங்கிற அமைப்பு. இந்த நாடாருங்கிறது போற பட்டங்கிறது இதுதான். இது வந்து உலக வழக்கிலே உலக வரிசையிலே நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரைங்கிறதுக்கு ஒரு அடையாளம் நாடாருங்கிறதுன்னு சொல்றாங்க. இது எத்தனை பெண்கள் இதை ஏத்துக்கிட்டு நடக்கிறாங்க? எல்லாருமே டிவி பெட்டியிலே இன்னைக்கு அடங்கிட்டாங்களே. நாடகம் எப்போ போடுவாங்க, நாடகத்துல என்ன நடக்குங்கிறது பாக்குறது, வாழ்க்கையில அவங்க என்ன நடக்குது, அவங்க பிள்ளை வாழ்க்கையில என்ன நடக்குது, இதெல்லாம் அவங்க பாக்குறது ரொம்ப குறைவா இருக்கு இன்னைக்கு. அதனாலதான் இன்னைக்கு சீர்கேடு நிறைய நடக்குது. அதனால இதெல்லாம் மாறணும். இதெல்லாம் மாறணும்னா அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அரசியல் நிலைப்பாட்டுக்கு வரணும். யார் யார் நல்ல அரசியல் நிலை முன்னெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வரணும். இல்லை சமூகத்துல அந்த சங்கங்கள் நிறைய பேர் உறுப்பினர்களை சேர்க்கணும். அதை சேர்க்கக்கூடாதுன்னா அப்ப நாடார்கள்ல நாடார் சங்கம் சேர்க்கலைன்னா அப்புறம் யார் சேருவா? இன்னைக்கு பாருங்க, நாடார் சங்கத்திலையும் சில பேர் ஆட்கள் பார்த்தோம்னா சமுதாய தளத்துல எவ்வளோ வேகமா செயல்பட்டு வந்தவங்கலாம் இன்னைக்கு எவ்வளோ வேகமா போனாங்களோ அவ்வளோ வேகமா வந்தவங்க இன்னைக்கு பின்னோக்கி போயிட்டாங்க. காரணம் ஏதோ ஒரு பாதிப்பு, ஒரு சூழ்நிலை, திருமண சூழ்நிலையிலையோ இல்லை ஏதோ பொருளாதாரத்திலேயோ ஏதோ ஒரு பாதிக்கப்படக்கூடிய காலகட்டம் வரும்போது இன்னைக்கு அவங்க புறக்கணிக்கிற நிலைக்கு வந்துடுறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த புதுசு புதுசாக சங்கங்கள் உருவாகி ஒரு கிளை கிளை மாதிரி உருவாகும் போது என்ன ஆகுது? அது இந்த மாதிரி ஆடு எப்படி தலையை எதிர்பார்த்து போகுதோ கடைசியில் கசாப்பு கடையில் கொண்டு விடுறாங்கல்ல, அதே மாதிரி தான் ஆயிரும். அதனால தயவு செய்து நல்ல ஒரு அரசியல் நிலைப்பாட்டை நீங்கள் முன்னெடுங்க. சில தலைவர்கள் என்ன சொல்றாங்கிற கேட்டு உற்று நோக்கி தலைவர்களை முதல்ல ஒரு குடையின் கீழ், தலைவர்கள் எல்லாம் ஒரு குடையின் கீழ் முதல்ல கொண்டு வாங்க. அதுக்கு நீங்க முன்னெடுத்து செய்யலுங்க. அதுக்கு நாங்க சிம்மப்பேரை என்னைக்கும் உங்களுக்கு நாங்க உறுதுணையா இருப்போங்கிறத நான் அந்த நேரம் பதிவு செய்கிறேன். சமுதாய பணிக்காக நாங்கள் எவ்வளோ சரித்திர ரீதியாக பல வேலைகள் செய்திருக்கோம். ஐயா காமராஜர் இடத்துல அணையா விளக்கு வைக்கிறதுக்கு முதலமைச்சர் ஐயா இருக்கும்போது கோரிக்கை வச்சோம். அதை யாரும் செய்ய முடியாத ஒரு சாதனையை ஐயா முதலமைச்சர் ஐயா அதை பண்ணி கொடுத்தாங்க. நான் இத்தனைக்கும் எந்த அரசியல்லையும் இல்லை, ஒரு கவுன்சிலரும் இல்லை, ஒரு எம்எல்ஏவோ எதுவுமே கிடையாது, ஆட்சியில் எந்த வித பொறுப்புலையும் கிடையாது. ஆனால் என் மேலே ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதைன்னா சமுதாயங்கிற ஒரு அடையாளம் தான். அதை தான் பெற்றுக் கொடுத்துச்சு. அதை கலைஞரையா அதை செய்து கொடுத்தாங்க. அந்த அணையாள கோரிக்கையை நிறைவேற்றிச்சு. இன்னைக்கு ஜூலை 15 பிறந்த நாள் வருது. அது மிகப்பெரிய அளவில் நடத்துறதுக்கு அத்தனை வேலைகள் நடந்திருக்கு. டி நகரில் கூட என் தலைமையில் நடக்க என்ன இணைஞ்சு நாங்களாம் இணைஞ்சு பேரவையெல்லாம் இணைஞ்சு செயல்படுறதுக்கு அந்த விழாவை சிறப்பாக நடத்துறதுக்கு அத்தனை வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஐயா வாசுராஜன் சொல்லி அவங்க டீம், செல்வி நாடார், இப்படி எல்லாம் ஒரு டீமாக இருந்து எல்லாம் வேலைகள் நடக்கிறதுக்கு அத்தனையும் வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி நாம வருஷம் ஒருக்கா நாம இந்த விழாவை பார்த்துட்டு நடத்திட்டு விட்டுறோம். அதுக்கப்புறம் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் குறை பேசுறதுக்கு தான் இப்போ யூடியூப் சேனல்ல நிறைய பேர் பயன்படுத்துறாங்க, தவறுதலா பயன்படுத்துறாங்க. நல்ல விஷயத்துக்கு எவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு, அதை நம்ம பயன்படுத்துறதுக்கு நீங்க எடுத்துக்கிடணும். ஆக இந்த அஜித்குமார் மாதிரி இன்னொரு இந்த படுகொலை நடக்கக்கூடாது. அதுக்கு என்னன்னா இன்னொன்னு நான் சொல்றேன், எதுக்கெடுத்தாலும் நம்ம அரசியலையோ நம்ம முதலமைச்சரையோ குறை சொல்றோம். அது ஒரு மாபெரும் ஒரு தவறு. ஏன்னு கேட்டா என்னைக்கு அவங்க வந்து இன்னைக்கு ஒரு காவல்துறையில இன்னைக்கு பணி செய்யறாங்க, அதுல ஒரு நல்லது கெட்டது நிறைவு குறை வரும்போது நம்ம அரசியலை தான் நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது. ஆக இந்த ஒரு நிலை வரும்போது நாளைக்கு முதலமைச்சரால எப்படி செயல்பட முடியும்? ஒரு அரசியல் அமைப்பு எப்படி செயல்பட முடியும்? நம்ம அவருக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம நல்ல அவருக்கு ஒரு பாராட்டுற மாதிரி நம்ம பேசலை, இது பாராட்டுற இடமும் கிடையாது. ஆனா எந்த இடத்துலையும் நாம ஒரு நம்ம சாடும்போது நாளைக்கு நம்ம நியாயமான ஒரு கோரிக்கையை நம்ம வைக்கக்கூடிய ஒரு நிலை வரும்போது அது நிராகரிக்கப்பட்டுரும். இது நம்ம தாங்கிறது இல்லை, எல்லா விதத்திலும் நடக்கிறது தான். ஆக எந்த விதத்திலையும் நம்ம நம்ம இந்த நாட்டை சார்ந்துதான் இருக்கோம். இந்த நாட்டை சார்ந்து ஒரு முதலமைச்சர், எல்லாரும் நம்ம ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடாங்க, எல்லாருக்கும் அவர் தான் முதலமைச்சர்.
அப்போ ஒரு முதலமைச்சரை நாமளே ஒரு பொதுவான ஒரு இடத்துல ஒரு தவறு நடந்தா கூட நாம யாருக்கும் காட்டி கொடுக்க கூடாதும்போம், யாரும் அவனை விட்டு கொடுக்க கூடாதும்போம். அதே மாதிரி நம்ம முதலமைச்சரை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. தவறு நடந்திருக்கு, ஒன்னு நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற நம்ம உரிமையை நம்ம கோரிக்கை வைக்கலாம். இதுல எந்த தவறும் கிடையாது. ஆனா அதுக்காக இப்ப அப்படி பார்த்தா எடப்பாடி அதை கூட இருக்கும்போது இந்த ஜெயராஜ் பன்னீஸ் நடக்கும்போது கூட இதே பிரச்சனை தான். யார் இருந்தாலும் சரி, யாரையும் விட்டு கொடுக்காம நம்ம நாட்டினுடைய முதலமைச்சர், அதுல நாம முதன்மையா நாம இணைஞ்சி நம்ம நினைச்சு போய் பேசினாதான் நம்ம நாளைக்கு எதா இருந்தாலும் இந்த தவறுகளும் நடக்காது. அவங்ககிட்ட இணைஞ்சு நம்ம ஒரு கோரிக்கையை வைக்கலாம். இப்ப நான் ஒண்ணு ஒண்ணு கேட்கறேன், நம்ம முதலமைச்சருடைய குறை பேசிக்கிட்டு குறை பேசினவங்க நாளைக்கு ஏதாவது நம்ம நியாயமா நம்ம சமுதாயத்துக்கு ஒரு கோரிக்கை முதல்ல அவர்கிட்ட வைக்க முடியுமா? முதலமைச்சரைய அரசியல் அமைப்பையும் நம்ம குறை சொல்றோம். குறை சொல்லிட்டு நாளைக்கு நம்ம சமுதாயத்துக்கு நியாயமான ஒரு கோரிக்கையை இவங்க போய் அவங்கள பார்க்க முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
அப்ப இவங்களால் நல்லது நடக்கா கெட்டது நடக்கா? இதை தான் நம்ம உற்று நோக்கணும். யோசனை பண்ணுங்க. இப்ப நம்மளுக்கு ஓட்டு போட்டவங்களும் முதலமைச்சர் ஐயா தளபதி ஸ்டாலின் தான், ஓட்டு போடாதவங்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் தான். அதே மாதிரி ஏற்கனவே கடந்த காலத்துல ஓட்டு போட்டாலும் ஐயா முதலமைச்சர் எடப்பாடி தான் முன்னாள் முதலமைச்சர், ஓட்டு போடாத எடப்பாடி தான். யாரையும் நம்ம புறஞ்சொல்ல வேண்டாம். தவறு நடந்ததா அந்த தவறுக்கு நியாயமான கோரிக்கையை நீங்க வைங்க. முதலமைச்சரை பாருங்க, சந்திங்க, ஐயா எங்க சமுதாயத்துல இப்படி ஒரு பாதிப்பு நடக்குது, அடுத்தடுத்து பாதிப்பு நடக்குது, இதை கொஞ்சம் நியாயமான முறையில எங்களுக்கு இந்த பாதிப்பு நீ நடக்காதவன்னா நீங்க எங்களுக்கு நீங்க எல்லாம் ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்குங்க, ஒடுக்குங்க இப்படிங்கிற ஒரு நிலையை நாம கோரிக்கையை வச்சோம்னா அது ஒரு நியாயமான சங்கத்துக்கு அடையாளம். முதலமைச்சரையே குறை சொல்லி முதலமைச்சரையே புறம் சொல்லி இன்னொரு அரசியலுக்கு அவங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்குங்கிறக்காக இன்னொரு அரசியலை முன்னிலைப்படுத்தி முதன்மைப்படுத்தி போனா அப்போ நீங்க எந்த நாட்டுல இருக்கிறீங்க? அப்போ நாம ஒரு தவறு நடந்துருச்சு, அதை வன்மையா கண்டிக்கிறோம். அதை சட்டமே அவங்க நீதிமன்றமே கையில் எடுத்துட்டாங்க, நீதிமன்றமே கையில் எடுத்துட்டாங்க. எடுத்து அவங்க அது சரியான ஒரு தீர்ப்பு வழங்கணுங்கிற நம்ம கேட்டுக்கிறோம். சிம்மப்பேரவை சார்பா நாங்களும் அதுக்கு அன்னைக்கு இரங்கலை தெரிவித்தோம். முதல் முதல்ல நாங்கள் இரங்கல் தெரிவித்தோம். அவங்கள நிர்வாகிகிட்டும் பேசணும். சிவகங்கை மாவட்டத்துல என்ன நம்ம நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்? இரங்கல் தெரிவித்தோம். வேற முடியாத ஒரு கட்டத்துல நம்ம எல்லாரும் போகணும், ஒரு அரசு துறையில நாம அதை பதிவு பண்ணணுங்கிற கவனத்துக்கு கொண்டு வந்துட்டோம். முறையா நம்ம கவனத்துக்கு கொண்டு வந்துட்டோம். ஆக நம்ம முதலமைச்சரே ஆளுகின்ற முதலமைச்சரே குறை சொல்லிட்டு இருந்தா நாளைக்கு எப்படி நாடார் சமுதாயத்துக்கு ஒரு கோரிக்கையை நாம வைக்கிறதா இருந்தா நிறைவேற்ற முடியுமா? எந்த முகத்தில் நீங்க முதலமைச்சர் போய் பார்ப்பீங்க? நாளைக்கு இதோட முடிய போறது இல்லை. நாளைக்கு ஒரு சமூகத்தில் நம்மளுக்கு வேண்டிய இன்னும் எவ்வளவு இடஒதுக்கீடு எவ்வளவு இன்னும் தேவைப்படுது. இடஒதுக்கீடு நாம என்ன பிசியில தான் இருக்கோம். ஆனா இதே நம்ம வன்னியர் சமுதாய ஐயாலாம் பட்டம் செய்யலாம், எம்பிபிசி ஆக்கிட்டாங்கல்ல, எம்பிபிசி ஆக்கி அவங்களுக்கு இன்னைக்கு அத்தனை வாய்ப்பு சலுகைகள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ நாடார்கள் நம்மளையும் எம்பிபிசியில நம்ம சேர்க்கறதுக்கு நம்ம ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்கோம். அப்போ இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் வெற்றி இல்லையா, பிசில இருந்து எங்களுக்கு உள்ள சலுகைகள் நீங்க கொடுங்க, எங்களுக்கு உண்டான நியாயமான பகிர்வுகளை கொடுங்க நம்ம சொல்லலாம். ஒருத்தர் ஆக்ரோஷமா பேசுறாருன்னு சொல்லி அவரை வச்சுக்கிட்டே நாம ஒரு முதன்மைப்படுத்தக்கூடாது. பேச்சை ரசிக்கலாம், அவ்வளவுதான். சிலர் பேச்சை ரசிக்கலாம், நாடகத்தை ரசிக்கலாம், படத்தை ரசிக்கலாம். ஆனா அந்த படத்தை வந்து நம்ம வாழக்கூடாது. அந்த படத்துல இருக்கிற மாதிரி நம்ம வாழ்ந்து வாழ முடியாது. ஒருத்தன் படத்தை முடியவே செத்துப்போம், நம்ம சாக முடியுமா? ஆக இந்த மாதிரி எல்லாம் நம்ம தவறான ஒரு மாயை இதுக்கு நம்ம பலிகேட ஆகக்கூடாதுங்கிறது என்னுடைய வேண்டுகோளியா. இன்னைக்கு சமுதாயத்துல இதை பார்த்தா நீங்க உணர்வுள்ள இளைஞர்கள் தவறான ஆட்கள் காட்டக்கூடிய வழியில நீங்க போகாதுங்க. சமுதாயத்துல உணர்வோட இருங்க. நீங்க இருந்த இடத்துல உங்க பணியை செய்யுங்க. சமுதாயத்துல நம்மள உறவை நீங்க கட்டி அணைங்க. மாமை மச்சான் மாப்பிள்ளைங்கிறது இன்னைக்கு எல்லாரும் ஒரு கட்சியில போய் கட்சி வந்து நம்மளை பிரிச்சிருச்சு. இன்னைக்கு சமுதாயம் வந்து நம்ம உணர்வோட உரிமையோட இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை, ஒரு மாபெரும் ஒரு ஆண்ட சமுதாயம், ஆளும் சமுதாயத்தை இன்னைக்கு எல்லாம் அரசியல் வந்து பிரிச்சிருச்சு. இன்னைக்கு சங்கங்கள் வந்து பிரிச்சிருச்சு. புதுசு புதுசா இன்னைக்கு சில சங்கங்கள் உருவாக்கி பிரிச்சிருச்சு. ஆக அதெல்லாம் நீங்க உணர்வோட நீங்க சிந்திங்க. நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கும், நம்ம பிள்ளைகளுக்கு என்ன என்ன ஏற்படுத்தி கொடுக்கணும், இதை நாம மாத்தி அமைக்கிறது எப்படி, அரசியல் சார்ந்து நம்ம எப்படி போகணும், அரசியல் தலைவர்களை சார்ந்து நம்ம எப்படி போகணும். எங்கேயோ ஒரு மனிதன்னா தவறு நடக்கத்தான் செய்யும். அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்காக மனிதனை வெறுக்க முடியுமா? அதனால இனி உள்ள காலங்கள்ல இதன் மூலியமா எங்க சங்கங்களை பிரிச்சு பிரித்தாளும் சூழ்ச்சியில இருந்து அவங்க உங்களுக்கு தீனி கிடைக்குங்கிறதுக்காக தயவு செய்து எங்க சங்கத்துல சமுதாயத்தை பலியேட ஆக்குறாங்க. அந்த பொறுப்பு அப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட அது உங்களுக்கும் சேருங்கிற இந்த நேரத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன் ஐயா. உங்களை உயர்வுக்காக ஏதோ ஒரு விதத்துல நாடார் சங்கங்கள் உயர்ந்த உங்க உயர்வுக்கு அது நின்றுருக்கும். அதெல்லாம் நினைச்சு பாருங்க. நாடார் மகாஜனத்துல பிள்ளைகள் உங்க குடும்பத்துல உள்ளவங்க படிச்சிருக்கலாம், நெல்லை நாடார் சங்கத்துல படிச்சிருக்கலாம், தாம்பரம் நாடார் சங்கம், பல்லாவரம் சுற்றுவட்டார உரை நேர்முறை, அயன்புரம், எவ்வளவு சங்கங்கள் இருக்கு. நாடார் சங்கம் வந்து நாடார் சங்க பிள்ளைகள் குடும்பம் வாட்டை பலனடைகிறக்கா பிள்ளை அனைத்து சமுதாய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அத்தனை மக்களையும் நாங்க உயர்த்தி விட்டுருக்கோம். நீங்க சாதாரணமா நினைக்காங்க, நாடார் சங்கங்கிறது ஒரு மாபெரும் ஒரு பெரிய சமுதாயங்கிறது மட்டும் இல்லை, அதை வந்து அரசியல்ல இல்லைனாலும் இன்னைக்கு ஒரு அரசாங்கமா நாங்க நடத்திட்டு இருக்கோம் நாடார் சமுதாயம். அந்த மாதிரிதான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா சில சங்கங்கள் புதுசு புதுசா படையெடுத்து அது கடைசியில என்ன ஆகுது, அது கடைசியில எல்லா விதமும் பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வந்துகிட்டு இருக்கு. இது மாறணும். இனி உள்ள காலங்கள்லயாவது சமுதாய உறவுகள் ஒண்ணு சேருங்க. கட்சி எப்பேற்பட்ட எப்படி வேணாலும் இருக்கட்டு, இன்னைக்கு பத்திரிகையெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வேதனையா இருக்கு. இன்னைக்கு சமுதாயம் போட்டு பத்திரிக்கை சில இடங்கள் சில பேர் தான், அதுக்காக எல்லாரும் நம்ம சொல்ல முடியாது. உணர்வு உள்ளவங்க ஆற்றல் உள்ளவங்க இருக்க தான் செய்றாங்க. சில இயக்கங்கள் நம்ம சமுதாயத்தை அழிக்கணுங்கிற நோக்கத்திலே உள்ள கலக்கணுங்கிற நோக்கத்திலே சிலர் அதை வேலையை பண்றாங்க. அதெல்லாம் நாம பலியேடு ஆகிடக்கூடாது. அதுக்கு நம்ம ஒற்றுமையா இருக்கணும். அதுக்கு நம்ம ஒற்றுமையே வலிமையா இருக்கணும். நம்ம வலிமையா இருக்கணும். ஒற்றுமையா இருந்தா மட்டும் போதும், ஒற்றுமையா அது வலிமையா மாறணும். அதனால சில தேங்காய் நார் தூசு தான் நம்ம சொல்றோம். அந்த தேங்காய் நார் தூசே பாருங்க, அது நினைச்சா நம்ம பல தூசா ஆகுனா என்ன ஆகும்னு கேட்டா ஒரு சாதாரண ஒரு திரி கயிறா மாறும். அந்த திரி கயிறு நினைச்சா அது மறுபடியும் பார்த்துட்டீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வடம் பிடித்து இழுக்கிற ஒரு பாறாங்கயிறா மாறும். நீங்க பார்த்தா சரியா தேங்காய் நார் தூசு தான். அந்த தேங்காய் நார் தூசியே நீங்க பல தூசு ஆகி அந்த பல தூசையும் சேர்த்து தான் ஒரு சாதாரண திரி கயிறா ஆக்குறாங்க. அந்த திரி கயிறை பலபடி திரிச்சு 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 என்ன ஆகுது, அதை பலம் பொருந்துறதுக்கு அந்த வலிமை ஏற்படுத்துறதுக்கு அது வடம் பிடித்து இழுக்கிற ஒரு பாறாங்கயிறா மாறுதுன்னா அந்த ஒற்றுமை தான். ஒரு தூசா இருந்து ஒன்றாகாது. எங்கேயோ ஒரு ஓரத்துல இருந்து பலது ஒண்ணு சேரணும். எங்கேயோ பாயுது ஒரு சிறு ஒரு குடகு மலையில வந்து சின்னதா தான் வரும் ஒரு தண்ணி மலையில. நம்ம நினைப்போம் என்னடா இவ்வளவு தண்ணி வருது. அந்த தண்ணி தான் கடைசியில மலையில அந்த பெருகிற தண்ணி தான், உழுகிற தண்ணி தான் அது கொஞ்சம் கொஞ்சமா விழுந்து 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 அது பெரிய அருவியா மாறுது. ஒரு சிறு துளி தான் பெருவெள்ளம்பாங்க பெரியவங்க சொல்லியிருக்கிற மாதிரி. அதே மாதிரி இது எங்கேயோ விழுது சிறு துளி நினைக்காங்க. அந்த சிறு துளி பெருத்துளி ஆகணும். இந்த தேங்காய் நார் தூசு மாதிரி அதை படம் பிடித்து இருக்கிற பாறாங்கயிறா மாறணும்னா நம்ம சமுதாயங்கிறது ஒற்றுமையும் இருக்கணும், வலிமையும் இருக்கணும். பிரித்தாள்ற சூழ்ச்சியை தயவு செய்து செய்யாது. ஏன்னா உங்க குடும்பம் பாதிக்கப்பட்டதுக்கு எதுவும் ஒரு காரணம் நாடார் சங்கம் நாடார் சமுதாயம் இருக்காது. பின்னாடி நீங்க நினைச்சு பாருங்க, உங்க குடும்பம் ஏதோ ஒரு விதத்துல நாடார் சங்கத்தினுடைய பகிர்வு இல்லாம இருக்காது. அது உங்க உயர்வுக்காக தான் இருக்கும். அது இந்த நேரம் நான் உங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோளா விடுறேன். ஐயா இணையதளத்துல ஐயா பாலமுருகன் அவங்கெல்லாம் பார்த்துட்டுன்னா இன்னைக்கு நிறைய ஏழை எளிய மக்களுக்கு இணையதளத்தில் நிறைய வழிகாட்டுறாங்க. அதே மாதிரி சமுதாய சொந்தங்களை இணைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்யறாங்க. நம்ம அதெல்லாம் அந்த நேரத்துல அவருக்கு நான் வாழ்த்து சொல்லிடுறேன். மகிழ்ச்சியா.
அண்ணன் நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கு உள்ள சூழ்நிலைக்கு இன்றைக்கு இந்த சமுதாயத்தை எப்படியெல்லாம் வந்து பின்னோக்கி கொண்டு போற விஷயத்துல ஒரு குறிப்பிட்ட சங்கங்கள் எடுத்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இது அண்ணா பதில் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து இன்னொரு சங்க நிர்வாகி நம்ம சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து Nadar Today இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.